மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து பாஞ்சாலி சபதத்தினுடைய அளப்பரிய காவிய மாண்புகளையும் பெண்ணிய சிந்தனையையும் சூது கொண்டவர்கள் பெறுகிற தீங்கையும் அறம் வாழும் தர்மம் வாழும் அறம்தான் வெல்லும் பாவம் தோற்கும் என்ற பல்வேறு செய்திகள் அடங்கிய கூறுகளையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். துரியோதனனும் சகுனியும் துரியோதனுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரனை சந்தித்து தங்களுக்கு ராஜசூய யாகத்திலே நடந்த அவமானங்களையும் அநீதி என்று இவர்களாகவே பொருள் கொண்டு பல கூறுகளை தங்களுக்கு இழைத்த தீங்கினை பஞ்சபாண்டவர்கள் இவ்வாறு ராசசூய யாகத்தை நடத்துகிற பொழுது துரியோதனனை மரியாதை செய்யாமல் அவமானப்படுத்தினார்கள் என்ற செய்திகளை எல்லாம் சகுனி திருதராஷ்டிரனிடம் விழாவாரியாக எடுத்து உரைத்த காட்சிகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த திருதராஷ்டிரன், என் பிள்ளையை கெடுப்பதற்காக வந்த பேயே, அருளற்ற சகுனியே, தீய சகுனியே என்றெல்லாம் பொருள்படுகிற அளவிலே பிள்ளையை நாசம் புரிய வந்த பேயென வந்தாயே என்று இழித்தும் பழித்தும் சகுனியை மறுத்துரைத்து பேசிய வார்த்தைகளையெல்லாம் நேற்றைய தினம் நாம் கண்டோம். மேலும் திருதராஷ்டிரன் சொல்லுகின்றான், பிள்ளை பருவத்திலிருந்தே துரியோதனாதியார்கள் தருமன் உள்ளிட்ட பஞ்சபாண்டவர்களுக்கு தொடர்ந்து தீங்குதான் இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தீங்கு இழைப்பதோடு மட்டுமல்லாமல் பைத்தியக்காரத்தனமாக சில செயல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் பாரதி பிச்சன் என்று திட்டுகின்றார். திருதராஷ்டிரனுடைய வாயின் மூலமாக துரியோதனனை பிச்சன், தொடர்ந்து பஞ்சபாண்டவர்களை எதிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு அநீதிகளை இழைத்துக் கொண்டிருக்கிற பைத்தியக்காரனாக அல்லவா என் மகன் இருக்கின்றான். இப்படி தொடர்ந்து தீய மனத்தோடு அவர்களோடு பகைத்துக் கொள்வதால் என்ன கண்டான் துரியோதனன்? அவர்களை நம்மால் வெல்ல முடியுமா? அவர்களை நம்மால் போரிலே ஜெயிக்க முடியுமா? எதிர் நின்று போராட முடியுமா? அர்ஜுனனுடைய தோள் வலிமைக்கு முன்னால், வில்லாற்றலுக்கு முன்னால் எதிர் நின்று பார்க்க முடியுமா? அவர்கள் என்ன இளைத்தவர்களா, சளைத்தவர்களா, சலித்தவர்களா? அவர்களை வெல்வதற்கு எவ்வாறு உங்களுக்கு துணிச்சல் வந்தது? யாரிடம் வந்து அரச நீதியை பேசுகின்றாய்?
அறம்தான் வெல்லும், தர்மம்தான் வெல்லும், அவற்றை சிதைப்பதற்காக முயற்சி செய்கிறாயே. மன்னவர்க்கான நீதி உனக்கென்ன தெரியும்? வெற்று பிதற்றலாக பிதற்றிக் கொண்டிருக்கிறாயே. பெரிய வலியவன் என்று துரியோதனனை சொல்லுகின்றாயே, அவர்களுக்கு முன்னால் என்ன துரியோதனன் பெரிய வலியவன்? தன் மகனாக இருந்தாலும் பஞ்ச பாண்டவர்களை உயர்த்தி கூறி தன் மகன் துரியோதனனுடைய ஆற்றல் அவர்களுக்கு முன்னால் செல்லாது என்பதாக திருதராஷ்டிரன் பேசுகின்றான். பாரதி காட்டுகிற திருதராஷ்டிரன் மிக உயர்ந்தவனாகவே காவியத்தில் படைக்கப்பட்டிருக்கிறான். பிற்காலத்தில் வந்த பாரத கதைகளிலெல்லாம் திருதராஷ்டிரன் வேறு மாதிரியாக சித்தரிக்கப்பட்டிருந்தாலும் மகாகவி பாரதி காட்டுகிற திருதராஷ்டிரன் மிக உயர்ந்தவன், மிக தயாளு மிக்க சிந்தனையானவன், பஞ்சபாண்டவர்கள் மேலே அதீத காதல் கொண்டவன். தன் மகனிடத்திலே புத்திரவாசம் மேலோங்கி இருந்தாலும் கூட அதற்காக சித்தம் போக்கு சிவம் போக்கு என்று துரியோதனுடைய பேச்சுக்களை எல்லாம் தொடர்ந்து கேட்டவனாக மகாகவி பாரதி திருதராஷ்டிரனை படைக்கவில்லை. மன்னவர் நீதி சொல்ல வந்தாய், பகை மாமலையை சிறு மட்குடம் கொள்ள சொன்னதோர் நூல் சற்று காட்டுவாய், விண்ணில் சூரியன் போல் நிகர் இன்றியே புகழ் துண்ண புவி சக்கராதிபம் உடற் சோதரர் தாம் கொண்டிருப்பவும் தந்தை என்ன கருதி அவர் என்னை பணிந்து என் சொற்கு அடங்கி நடப்பவும் என்று மகாகவி பாரதி திருதராஷ்டிரன் மூலமாக பேசுகின்றார். மன்னவர் நீதி சொல்ல வந்தாய், உனக்கு என்ன மன்னவர் நீதியை பற்றி தெரியும்? அரச நீதி உனக்கு என்ன தெரியும்? காந்தார தேசத்து மன்னரினுடைய மகனாக இருந்தாலும் கூட நீ அரச நீதியிலே வெற்றி பெற்றவனாக எப்படி கொள்ள முடியும்? என்ன அரச நீதி பேசுகிறாய்? என்ன மன்னர் நீதி பேசுகிறாய்? ஒரு மாமலையை ஒரு சிறு மட்குடம் எதிர்க்குமா? ஒரு மண்ணால் செய்யப்பெற்ற வனையப்பெற்ற ஒரு குடம், மண்ணால் செய்யப்பெற்ற குடம் ஒரு மலையை எதிர்ப்பது போல நினைத்து பேசுகின்றாயே. அற்புதமான உபமை. மண்பானை ஒரு மலையை எதிர்க்க முடியுமா? ஒரு மிகப்பெரிய குன்றை போல, மிகப்பெரிய மலையை போல பஞ்சபாண்டவர்களை மதிப்பிட்டு பேசுகின்றான் திருதராஷ்டிரன். மலையை ஒத்தவர்கள் அவர்கள், மண்குடத்தை போன்றவன் துரியோதனன் என்ற ஒரு குறிப்பு இங்கே தொனித்து நிற்கிறது. துரியோதனனுடைய ஆற்றல் திருதராஷ்டிரனுக்கு நன்றாக தெரிந்திருந்தாலும் கூட அந்த பஞ்சபாண்டவர்களினுடைய ஆற்றலுக்கு முன்னால் செல்லாது, போருக்கு முன்னால் நின்று வெற்றி பெற முடியாது என்பது திருதராஷ்டிரனுடைய ஆழ்மன எண்ணம். அதைத்தான் மிக அற்புதமாக வெளிப்படுத்துகின்றான். ஒரு மிகப்பெரிய மலையை மட்குடம், மண்ணால் செய்யப்பெற்ற குடம் போரிட்டு வெற்றி பெற முடியுமா? உடைந்து சுக்கு நூறாக சில்லை கூட காண முடியாமல் தெரித்து ஓடிவிட மாட்டோமா? இது உனக்கு தெரியவில்லையே. இல்லை, தெரிந்தும் நீ துரியோதனனை ஏற்றி விடுகிறாயா?
அரச நீதியை சிதைக்கிறாயே. அவர்கள் சூரியனை போன்றவர்கள். சூரியனுடைய ஒளி எப்படி எல்லா இடத்திலும் எல்லா தேயத்திலும் எல்லா தேசத்திலும் நீக்கமர நிறைந்திருக்குமோ அதுபோல் அவர்களுடைய ஆணை சக்கரம் எல்லா இடத்திலும் மேலோங்கி இருக்கிறது. சூரியனை, சூரியனுடைய பிரவாகத்தை, சூரியனுடைய ஒளி சிதறலை, ஒளி கீற்றை போன்றவர்கள் பஞ்சபாண்டவர்கள். அவர்களுடைய ஆணை சக்கரம் எங்கும் நிறைந்து கிடக்கிறது. இதை முதலில் நீ தெரிந்து கொள். அவர்களாவது என்னை தந்தை என்று மதிக்கிறார்கள். உன் மருமகன் துரியோதனன் தந்தை என்று என்னை மதிக்கின்றானா? அவன் சொல்லுவதை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று கருதுகிறானே, என்னுடைய ஆலோசனையை என்றாவது கேட்டிருக்கிறானா? தொடர்ந்து அவர்களுக்கு, பஞ்சபாண்டவர்களுக்கு துயரத்தை தானே தந்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் கூட அவர்கள் அதை பெரிதும் பொருட்படுத்தாமல் என் பேச்சை கேட்பவர்களாகத்தானே அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே பணிவு இருக்கிறது, துணிவும் இருக்கிறது, கனிவும் இருக்கிறது. அவர்களை எதிர்ப்பது என்பது ஒரு மலையை ஒரு மண் குடம் எதிர்ப்பதற்கு சமம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சகுனி. உன்னுடைய மருமகனாகிய என்னுடைய மகனாகிய துரியோதனனுக்கும் அதை நீ நன்றாக புரிய வைக்க வேண்டும். தேவையில்லாமல் வீண் வாதம் செய்யாதே என்று சகுனிக்கு எதிர்கருத்துகளை மழை போல பொழிந்தான் திருதராஷ்டிரன் என்று பார்க்கிறோம். மிக அற்புதமான படைப்பாக திருதராஷ்டிரனை மகாகவி பாரதி காட்டியிருக்கின்றார். மேலும் திருதராஷ்டிரன் சகுனியிடம் என்ன எடுத்துரைத்தான் என்பதனை நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம், உரையாடுவோம், கலந்துரை செய்வோம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.